யோபுவின் புஸ்தகம் 36வது அதிகாரம் 21வது வசனம்
அல்லேலூயா.
வாசிக்கலாம்.
அக்கிரமத்துக்கு திரும்பாதபடிக்கு
அக்கிரமத்திற்கு திரும்பாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும், உபத்திரவத்தை பார்க்கிலும் அக்கிரமத்தை தெரிந்து கொண்டீரே.
எச்சரிக்கையாயிரும். உபத்திரவத்தை பார்க்கிலும் அக்கிரமத்தை தெரிந்து கொண்டீரே. அல்லேலூயா.
இந்த வார்த்தை இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன்.
ஆமென்.
நேற்று ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு, சரி என்ன வசனமே கிடைக்கலையே, எப்பயுமே ஒரு 4 நாளைக்கு முன்னாடி எடுத்துருவேன், செய்தி ஏற்கனவே கொடுத்த செய்தி தானே ஆண்டவர்கிட்ட சொன்னா.
அல்லேலூயா.
ஆண்டவர் கேட்கிறாரு, எனக்கு தெரியாதா?
ஸ்தோத்திரம்.
என்ன திரும்ப கேட்டாரு? எனக்கு தெரியாதா, நீ திரும்ப கொடு அப்படின்னு சொல்லும்போது கர்த்தருக்கு சோத்திரம்.
அல்லேலூயா. அக்கிரமத்துக்கு திரும்பாதபடிக்கு
நீ மறுபடியும் மறுபடியும் பாவம் செய்யாதபடிக்கு போதும்.
எச்சரிக்கையாயிரும்.
மறுபடியும் மறுபடியும் பாவம் செய்யற, செஞ்சுக்கிட்டே இருக்கிற, சபைக்கு விரோதமா செய்யற, ஊழியக்காரனுக்கு விரோதமா செய்யற, ஊழியக்காரனுக்கும் சபைக்கும் சபையில் உள்ள விசுவாச மக்களுக்கு விரோதமா என்ன பண்ற?
செய்தார்.
முறுமுறுக்கிற.
அல்லேலூயா.
உன் வார்த்தை சரியில்லை.
அல்லேலூயா.
நீ அக்கிரமம் செஞ்சு என்கிட்ட மாட்டிக்காம, நீ அக்கிரமம் செஞ்சு அநியாயத்துக்கு பாவத்துக்கு போகாம என்ன பண்ணிடு?
எச்சரிக்கையாயிரும். எச்சரிக்கையாயிரும்.
எச்சரிக்கையாயிரு. நீ அக்கிரமத்துக்கு திரும்பாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும்.
உபத்திரவத்தை பார்க்கிலும்
உன்னோட வேதனை, நீ படுற வேதனை, போராட்டம், வாந்தி, வயித்தால தலைவலி, ஜுரம், இதை பார்க்கிலும் நம்ம பண்ற பாவத்தை தான் ஆண்டவர் பார்க்கிறாராம் பாருங்க.
அக்கிரமத்தை தெரிந்து கொண்டீரே. அல்லேலூயா.
அப்ப எப்ப நம்மளுக்கு சுகமாகும்?
அக்கிரமம் விடும்போது.
அப்ப நம்ம என்னைக்கு இந்த பாவத்தை விடுறோமோ அன்னைக்கு தான் என்ன பண்ணுவோம்? சுகமா. அதை நம்ம என்னைக்காச்சும் யோசிக்கிறோமா?
அல்லேலூயா.
மேல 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 மறுபடியும் மறுபடியும் செஞ்சுட்டே இருக்கும். நம்ம செய்யற அக்கிரமங்கள் பாவங்கள் அதிகமா இருக்கிறதுனால தேவன் நம்மளோட வியாதி என்ன பண்ண மாட்டாரு? பண்ண மாட்டாரு.
குணமாக்க மாட்டோம்.
இதை விட பாத்தீங்கன்னா வயசு ஆக ஆகத்தான் அநியாயம் அதிகமா பண்றோம்.
அல்லேலூயா.
சின்ன பிள்ளைங்க கூட அந்த சமயத்துல என்ன பண்ணுது?
செஞ்சுட்டு
பண்ணிட்டு போயிடுதுங்க. ஒரு 25 வயசுக்குள்ள உள்ள பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்களா இருந்தா கூட என்ன பண்ணிடுது? செஞ்சுட்டு போயிடுது.
மறந்துடும்.
இந்த 40 வயசுக்கு மேல தாண்டுது பாரு, அதெல்லாம் என்ன பண்ணுது? ஆனாவே மாட்டேங்குது. ஆனா மாட்டேங்குதுன்னா என்னது? அடங்க மாட்டேங்குது. மேல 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 செய்த ஒழிய அப்பைக்கு வேண்டியதுக்கு நல்லா ஃபுல்லா தின்னுக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
அதுக்கு என்ன சாப்பிடணுமோ அதை சாப்பிட்டு சரி கட்டுது. ஆண்டவர் சொல்றாரு, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் என்னுடைய ஆவியினாலே ஆகும்.
ஆகும்.
நீ உன்னோட பலத்தை நம்புற, உன்னோட வாய் வார்த்தைகள் அதிகமா பேசுற, முறுமுறுக்கிற.
பராக்கிரமம்
எனக்கு முடியாம போச்சுன்னா நான் பலகீனத்தை இருந்தேன்னா அடுத்தவங்களை பத்தி முறுமுறுப்பேனா? அடுத்தவங்க பத்தி ஏளனம் பண்ணுவேனா?
இல்லை,
எனக்கே முடியலன்னும் போது ஐயோ அப்பா ஆத்தா ஆயா அப்படின்னு நீ புலம்பிக்கிட்டு இருக்கும்போது அடுத்தவங்களை பத்தி பேசுவியா? முதல்ல சிரிக்க தோணுமா உனக்கு?
பேச முடியாது. அல்லேலூயா.
நீ நல்லா இருக்கிறனால தான் அடுத்தவங்களை பத்தி என்ன பண்றோம்?
சிரிக்கிறோம்.
ஏதாவது சொல்றோம், சிரிக்கிறோம், கேலி பண்றோம், பரியாசம் பண்றோம். ஆண்டவர் சொல்றாரு, அக்கிரமத்தை என்ன பண்ணாத? சேகரிக்காத.
அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்க போகும்போது உன் வேலையை பார்த்துட்டு நீ போனீங்கன்னா தேவன் உன்னை என்ன பண்ணுவாரு?
ஆசீர்வதி.
ஆசீர்வதிப்பார்.
அல்லேலூயா.
உன் நடக்கையில ஒரு பரிசுத்தம் இருக்கணும். நான் அன்னைக்கே சொன்னேன், ஒரு சபை, ஒரு ஆலயம், ஒரு கல்யாண வீடு, ஒரு மண்டபம், ஒரு 4 பேர் உட்காந்துருக்கிறத எப்படி இருக்கணும்?
கண்ணியம்.
கண்ணியமா உட்காந்துருக்கணும்.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் அதை விரும்புகிறார்.
அல்லேலூயா.
சின்ன பிள்ளைங்க அதை சொல்லிக் கொடுக்கணும். அப்போ ஆண்டவர் சொல்ற அக்கிரமத்துக்கு திரும்பாதபடிக்கு எச்சரிக்கையா இரு.
இரு.
அப்ப நீ பிள்ளைங்களை ஒழுங்கா வளர்க்கலன்னா கூட நீ செய்யறது என்னது?
அக்கிரமம்.
அக்கிரமம் தான், மீறுதல் தான். நம்ம பிள்ளைங்க என்னைக்காச்சும் அமைதியா வீட்டுக்குள்ள வந்து இறங்கி பைய வச்சிருக்கா, ஒரு சத்தம் வரும் பாரு, ஸ்கூல் விட்டதும் அடிக்கிற மாதிரி மணி அடிக்கணும். ஓ பக்கத்துல நினைப்பாங்க, எல்லாம் வந்துருச்சு வானரம்லாம். அல்லேலூயா. என்ன வந்துருச்சு?
வானரம்.
வானரம்லாம் வந்துருச்சு. அதே மாதிரி பெத்ததாய என்ன சொல்றாங்க? அவுத்து விட்டாங்களா? அப்போ ஒரு தாய்க்காரங்க வந்து ஒரு பிள்ளைக்கு லீவ் விட்டுருக்கா, நல்ல சாப்பாடு செய்யணும், நல்லபடியா பார்க்கணும், பிள்ளைங்களுக்கு எப்படா லீவ் விடுன்னு நினைக்கல, வானரம்லாம் இங்க வந்து அப்ப என்ன பண்றாங்க? ஸ்கூலுக்கு ஏன் அனுப்புறாங்கன்னா, அவன் தலையெழுத்து, வாதியான் தலையெழுத்து, அவனோட சாப்பிட்டு நம்ம நல்லா இருக்கும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் உண்ட ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கிறார். நீ தான் உன் பிள்ளைய பார்த்துக்கணும். இந்த பிள்ளை சொட்டுக்கு தான், இந்த பிள்ளை செல்ல பொண்ணுக்கு தான், இந்த பிள்ளை டேவிட்டுக்கு தான். அல்லேலூயா. இந்த பிள்ளை பொன்னாச்சிக்கு தான் ஆண்டவர் கொடுக்குறாரு.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த பிள்ளை பிறக்கிற வரைக்கும் நம்மளுக்கு ஜுமானா வந்து பிறப்பான்னு தெரியுமா? சொல்ல பொண்ணு பிறக்கிற வரைக்கும் சையது பிறக்க போறான்னு தெரியுமா?
தெரியாது.
ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைன்னு என்ன பண்ணாது தெரியாது.
தெரியாது.
பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அது வளர்ந்ததுக்கு அப்புறம் வானரமா வருதா, குரங்கா வருதா, நாயா வருதா, பேயா வருதா நம்மளுக்கு தெரியாது. வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுது? என்ன வேணாலும் ஆயிடுது.
ஆம்.
பிள்ளையா மாத்துறதும் குரங்கா மாத்துறதும் யார் கையில இருக்கு?
தாய் கையில், பெற்றவங்க கையில்.
பெற்றோர்.
பெத்தவங்க கையில இருக்கு. நம்ம குரங்கா மாத்தி விட்டுறோம் பிள்ளைங்களை. கர்த்தருக்கு சோத்துறோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு? உன் பிள்ளையை கவனமா பார்த்துக்கோ, உன் கணவனை கவனமா பார்த்துக்கோ, உன் மனைவியை கவனமா பார்த்துக்கோ, உன் குடும்பத்தை கவனமா பார்த்துக்கோ. மறுபடியும் வாசிக்கலாம் அந்த வசனத்தை.
அக்கிரமத்துக்கு திரும்பாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும்.
எச்சரிக்கையாயிரும், உனக்கு வருகிற ஆபத்தும் வேதனையும் நிந்தையும் பசியும் கடனும் பிரச்சனையை பார்க்கிலும்
உபத்திரவத்தை பார்க்கிலும் அக்கிரமத்தை தெரிந்து கொண்டீரே.
நம்ம செய்யற பாவத்தை ஆண்டவர் பார்க்கிறாராம் பாருங்க.
ஹல்லேலூயா.
அப்போ ஒரு திராசு இருக்கு, ஒரு திராசுல கல்லு போடுறோம், ஒரு திராசுல என்ன பண்ண நம்ம வாங்குற பொருள் போடுறோம்.
பொருள்.
அது போல ஆண்டவர் என்ன பண்றாரு? ஆண்டவர் தான் திராசு. ஒரு பக்கம் நம்மளுக்கு தர ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாரு, ஒரு பக்கம் நீ செய்யற பாவத்தை வச்சிருக்கிறாரு.
பாவம். ஹல்லேலூயா.
நீ எவ்வளவு பாவம் பண்ணியோ அதுக்கு தகுந்த ஆசீர்வாதம் உனக்கு என்ன பண்ணும்? கிடைக்கும்.
ஹல்லேலூயா.
நீ எவ்வளவு நல்லது செய்யறியோ அதுக்கு தகுந்த மாதிரி உன்னை ஆசீர்வதிப்பார். உன் பிள்ளைங்க எவ்வளவு நல்லபடியா நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி உன் குடும்பத்துல சண்டை சச்சரவு இருக்காது.
ஹல்லேலூயா.
உன் பிள்ளைங்களை எப்படி ஒழுங்கா நடத்து அதுக்கு தகுந்த மாதிரி உன் வீட்டுல வருமானம் வரும். என் பிள்ளை கோபக்காரன், அவன் அப்படிதான் பேசுவான், ஐயா அவன் வந்தானா திட்டுவான், அவன் வந்தானா தூக்கி போட்டு உடைப்பான். நீ எதுக்கு இருக்கிற?
ஹல்லேலூயா.
நீ எதுக்கு இருக்கிற? இன்னும் உன் பிள்ளை சம்பாதிக்கல, படிச்சுக்கிட்டு தான் இருக்கு. படிக்கும் போதே உன் பிள்ளை போட்டு பொருளை தூக்கி போட்டு உடைக்கும், உன்னை கண்டிக்கணும். நீ எதுக்கு இருக்கிற? உன் காசுல தான் சாப்பிடுது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் நீ உணர்த்தி அந்த பிள்ளையை எச்சரித்து, இந்த மாதிரி நீ வந்து ஏன் சம்பாதத்துல தான் சாப்பிட்ற, உங்க அப்பா சம்பாதிச்சா தான் சாப்பிட்ற, உன் பிள்ளைங்களே சம்பாதிச்சாலும் நம்ம இது வரைக்கும் புருஷன் இல்லாமையோ கணவன் இல்லாமையோ அப்பா இல்லாமையோ மகன்கிட்ட போய் என்னைக்கு நிக்கிறோமோ சோறு போடுப்பான்னு அன்னைக்கு தான் அவன் பேச்ச என்ன பண்ணணும், கேட்கணும்.
கேட்கலாம்.
அவனே மகனே சம்பாதிச்சாலும் மகளே சம்பாதிச்சாலும் நீ சம்பாதிக்கிறப்போ உன் கட்டுப்பாட்டுல இல்லைன்னா நீ உயிரோட இருக்கிறதுக்கு அர்த்தமே கிடையாது.
ஹல்லேலூயா.
தப்பம் பண்ற வேலை.
ஸ்தோத்திரம்.
நான் இன்னைக்கு சொல்றேன், உன் புள்ள கொம்பு, என் பொண்ணு ராணின்னு நினைச்சேன்னா உன் பொண்ணு ராணியும் கிடையாது கொம்பும் கிடையாது, படுக்க வச்சிருவார், இல்லாம ஆக்கிடுவார் தேவன்.
ஹல்லேலூயா.
புள்ளைய புள்ளையா வளர்த்துக்கோ. அக்கிரமத்தை நீனே தூண்டி தூண்டி விடாத பிள்ளைங்கள்ட்ட. ஏ அடங்குடா, ஒழுங்கா இருக்கிற வழியை பார், உன் சம்பாரிச்சு உன் வீட்டுல வந்து நிக்கிறான்ல சோறு போடுன்னு அன்னைக்கு நீ பேசு. ரொம்ப பேசினா வீட்டுக்கு வெளியில போன்னு சொல்லு. நம்ம என்ன பண்றோம், பிள்ளைங்களை எத்தனை வயசு ஆனாலும் சரி, பிள்ளைங்க படிச்சாலும் படிக்க சுத்திட்டு வந்தாலும் சோறு போடுறோம். தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் வைக்கிறேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் மிகவும் நல்லவராக இருக்கிறார்.
ஆமென்.
அதுல நீங்க மாறவே கூடாது.
ஹல்லேலூயா.
இந்த காரியத்தை ஒரு நாள் மறுபடியும் இந்த வசனத்தை வாசிக்கலாம்.
அக்கிரமத்துக்கு திரும்பாதபடிக்கு
நீங்கள் மீண்டும் மீண்டும் பாவம் செய்து உங்கள் பாவத்தை சேர்த்துக் கொள்ளாதபடிக்கு கவனமாயிரும்.
எச்சரிக்கையாயிரும். உபத்திரவத்தை பார்க்கிலும்
உங்களுடைய வேதனை, நீங்க படுற வேதனை, நிந்த, ஜுரம், போராட்டம், கடன், இதை காட்டிலும்
அக்கிரமத்தை தெரிந்து கொண்டீரே.
ஆண்டவர் நம்முடைய பாவத்தை தான் பார்க்கிறாரு. மறந்துடாத, உன் பாவத்தை தான் பார்த்துக்கிட்டே இருக்காரு.
ஹல்லேலூயா.
நீ எவ்வளவு தூரம் பாவம் பண்ற, சரி அப்ப இவங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் போதும், இவங்களுக்கு இந்த அரிசி போதும், இவங்களுக்கு இந்த கடனை குறைக்க கூடாது, இந்த ரேஷன் அரிசியை திங்கட்டும், இந்த வாடகை வீட்டிலே இருக்கட்டும், இவங்க அடங்க மாட்டேங்கிறாங்க, நான் சொன்னாலும் கேட்கல, சின்ன பிள்ளைங்க மூலியமா சொன்னாலும் கேட்கல, சபைக்கு வந்து ஊழியக்காரன் சொன்னாலும் கேட்கல, இவங்க இப்படியே இருக்கட்டும்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
செய்யற பாவமே என்ன பண்ணிடும், உன்னைய கொன்னுடும். உன் பேசுற பேச்சே உன்னை கொன்னுடும். அடுத்தவங்களை பத்தி ஏளனம் பேசுறது, நாளைக்கு நல்லா இருக்குன்னா அடுத்தவங்களை பத்தி பரியாசம் பண்றது, அடுத்தவங்களை பத்தி ஏளனம் பண்றது, நான் சிகப்பா இருந்தா அடுத்தவங்களை பத்தி கருப்பா இருக்கான்னு சொல்றது, நான் வளர்த்தியா இருக்கேன்னா நான் வளர்த்தியா இருந்தேன்னா அடுத்தவங்களை பத்தி குட்டையா இருக்கான்னு சொல்ல வேண்டியது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நொண்டியை பார்த்தோன்னா என்ன சைடு சாண்டு போடுறான்னு சொல்ல வேண்டியது.
ஹல்லேலூயா.
ஒரு நிமிஷத்துல உன்னை சைடு சாண்டு இல்லை, ரெண்டு சாண்டுமே இல்லாம பண்ணிடுவார்.
ஹல்லேலூயா.
தேவநாமத்துக்கு மகிமை அடிச்சு போய். வார்த்தை என்ன பேசுற, அப்போ நம்ம உபத்திரவத்தை, நம்ம படுற உபத்திரவம்னா என்ன? ஜுரம், கை கால் வலி, உடம்பு வலி, வேதனை, சமாதான குறைச்சல், கடன் பிரச்சனை, இவ்வளவுலயும் நம்ம இருக்கிறதை காட்டி ஆண்டவர் சொல்றாராம், நான் இப்படியே இருக்கிறேனே, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வராதா, நான் இவ்வளவு வேதனையில இருக்கிறேனே, என்னைக்கு என் குடும்பம் நல்லா இருக்கும், என்னைக்கு என் வீட்டுக்காரர் நல்லா சம்பாதிப்பார், என்னைக்கு என் வீட்டுக்காரர் மாறுவார், என்னைக்கு என் வீட்டுக்காரர் குடிய விடுவார் அப்படின்னு நீ நினைக்கிற பத்தியா?
பலவீனம், சமான குறைச்சல், பஞ்சம், வறுமை.
ஆனா நீ மாறாம இருக்கிற.
அல்லேலூயா.
நீ மாறினா இதுக்காண்டி ஒரு வருஷம் இல்லை, 10 மாசம் இல்லை, 8 மாசம் இல்லை, 5 மாசம் இல்லை, ஒரு நாள்ல உன்னை மாத்துவார்.
அல்லேலூயா.
உன் குடும்பத்தை ஒரே நாள் உயர்த்துவார் ஆண்டவர்.
ஆமென்.
நீ என்ன தேடுறியோ அதை ஆண்டவர் உனக்கு கொடுப்பார்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
தேடிக்கிட்டு இருக்கிறத தேடி வந்து கொடுப்பாருங்க என் ஆண்டவர்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் ஆண்டு ஜெபிக்கிறேன். அடுத்த வசனம் 38வது அதிகாரம் 11வது வசனம்.
இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவது என்று
இம்மட்டும் வா, மிஞ்சு வராதே, உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவது என்று.
நான் சொல்லுகிற போதும் நீ எங்கே இருந்தாய்?
போதும். ஆறு ஓடுறத பார்த்திருக்கீங்களா? எத்தனை பேர் நான் ஆறு ஓடுறத பார்த்திருக்கேன்? ஆத்துல தண்ணி ஓடுறத கை தூக்கு, கை கீழே போடுங்க. ஆறு எப்படி ஓடும்? தண்ணி ஓடும்போது ரெண்டு பக்கம் என்ன இருக்கும்?
கரை.
கரை இருக்கும். குளம் பார்த்துருக்கோம், குளத்தை சுத்தி கரை இருக்கும்.
கரை.
ஏரி பார்த்துருக்கோம், ஏரியை சுத்தி கரை இருக்கும்.
கரை.
இப்போ ஏரி இப்படி இருக்கு, குளம் இப்படி இருக்குன்னா குளத்தை மேல தண்ணி இருக்குமா, குளத்துக்கு கீழே தண்ணி இருக்குமா?
குளத்துக்கு கீழே.
ஏரியை பார்த்தாலும் ஏரி மேல இருக்கும், தண்ணி கீழே இருக்கும்.
கீழே.
ஏன்னா தண்ணி மேலே வந்துடாது. நல்லா கவனிக்க, நல்லா கவனமா கேளுங்க. ஆறு போகும்போது ஆறு கரை மேல இருக்கும், தண்ணி என்ன பண்ணுவோம், உள்ள வரும். ஆனா கடல் மட்டும் ஏங்க கரையே இல்லை?
கடல் கரை.
எங்க இருக்கு கரை இருக்கு? கரை தண்ணி பார்த்தீங்கன்னா எங்க வந்துடும்? ரோடு அந்த மணல் வரைக்கும் வந்து வந்துட்டு என்ன பண்ணுது, போகுது. அதுக்கு ஏதாச்சும் கதவு போட்டிருக்கா?
இல்ல.
கரை இருக்கா?
இல்ல.
தேவனோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அங்க இருக்கு.
அல்லேலூயா.
ஆண்டவர் சொல்றாரு, மறுபடியும் வாசிக்கலாம்.
இம்மட்டும் வா,
இம்மட்டும் அந்த இவ்வளவு தூரம் தான் உனக்கு இல்லை. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, அதுகிட்ட கடல்கிட்ட சொல்றாரு, இவ்வளவு தூரம் தான் நீ வரணும், இம்மட்டும் வா, இதுக்கு தாண்டி நீ வராத.
இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமை
நீ அடிக்கிற அலை பெருமை அப்படியே அப்படியே பாஞ்சுக்கிட்டு வெளியில வர்றான்னு நினைக்கிற இந்த பெருமை இதோட நிறுத்திக்கோ.
இங்கே அடங்க கடவுது என்று
உன் அடங்குறதெல்லாம் என்ன பண்ணிரு, உன் ஆர்ப்பாட்டம், நீ ஆடுற ஆட்டம், நீ படுற வேதம், நீ படிக்கிற கும்மலாட்டம், நீ படிக்கிற கொந்தளிப்பு எல்லாத்தையும் இதோட என்ன பண்ணிக்க, நிறுத்திக்க.
நிப்பாட்டு,
இதுக்கு மேல என்ன பண்ணாத, வராதுன்னு சொல்லி நான் கடல் ஒரு நிமிஷம் போதும் அப்படின்னு சொல்லி கடலுக்கு ஒரு பாதுகாப்பை, கடலுக்கு ஒரு அணைய, கடலுக்கு ஒரு கதவை போட்டு ஆண்டவர் ஒரு கரையை போட்டு தடுத்து வச்சிருக்காருல்ல.
வெளியே வராத என்று நான் சொல்லுகிற போதும் மணல் மணல்.
அப்போ உங்களை எவ்வளவு சீக்கிரத்துல அடக்குவார்.
அல்லேலூயா.
கடல்ல போய் நான் நீந்திட்டு வந்துடுவேன், அவ்வளவு தூரம் நீந்திட்டு போன நம்மளால முடியுமா? ஆத்துல குறுக்க என்ன பண்ண முடியாது, தண்ணி போகும்போது போக முடியாது.
போக முடியாது.
ஒரு குளத்துல ஆழம் இருக்கா என்னன்னு தெரியாம என்ன பண்ண முடியாது, இறங்க முடியாது. ஒரு கடலோட ஆழம் குறைச்சலா பாத்தீங்கன்னா 100 அடியில இருந்து 1000 அடி வரைக்கும் ஆழம் இருக்கு. ஒரு கடலுக்கு எவ்வளவு ஆழம் இருக்கு?
1000 அடி
நீ கொஞ்ச தூரம் அப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோ, ஒரு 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 10 அடி போனீங்கன்னா எவ்வளவு தூரம் என்ன பண்ணிடும், தண்ணி உள்ள வந்துடும்.
வந்துடும் தண்ணி.
கடலோட ஆழம் யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது.
முடியாது.
ஆனா ஆண்டவர் நினைச்சானா கடலோட தண்ணி கொண்டு வந்து என்ன பண்ணிடுவாரு, கடல் தண்ணீரை வெட்டாந்தரையில கொண்டு வந்து ஊத்திடுவேன்னு சொல்லி சுனாமியை போட்டு காமிச்சார். தண்ணியை கொண்டு வந்து ரோட்ல ஊத்திட்டு போயிட்டார். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, கடல் தண்ணியை நான் கொண்டு வந்து என்ன பண்றேன், உன் பிள்ளைய அடக்க முடியாதா?
பூமியில. ஹல்லேலூயா.
உன்னை அடக்க முடியாதா?
ஹல்லேலூயா.
ஒரு நொடி பொழுது என்ன பண்ணிடுவாரு, நட்டுக்க வச்சிருவார்.
அடக்கி ஹல்லேலூயா.
நம்ம துமுறு என்ன துமுறு தெரியுமா நம்மளுக்கு? ஆண்டவர் சொல்றாரு, இம்மட்டுவா மிஞ்சி வராதே, உன் அலையின் பெருமை இங்கே அடங்க கடவுது அப்படின்னு சொல்லி. ஒரு கடல், உலகத்துல பூமி அதிகமா இருக்கா, கடல் அதிகமா இருக்கா?
கடல்.
கடல் 3 பக்கம் இருக்கு, பூமி ஒரு பக்கம் தான் இருக்கு. அந்த கடலே நான் நிறுத்தி வச்சிருக்கேன்.
ஹல்லேலூயா.
என்ன கடலை உண்டாக்குனது நான் தான், ஜீவராசிகளை உண்டாக்குனது நான் தான், உன்னை என் சாயலை உன்னை உண்டாக்குனதும் நீ அடங்கவே மாட்டேங்கிற.
நான் தான். ஹல்லேலூயா.
இன்னைக்கு ஒரு நிமிஷம் தரேன், எல்லாரும் கூட கண்களை மூடி, என் பிள்ளைய தப்பா வளர்க்குறேன்ப்பா, நான் அடங்க மாட்டேங்கிறேன், என் புருஷனுக்கு கட்டுப்பட மாட்டேங்கிறேன், என் பொண்டாட்டியை ரொம்ப ஓவரா பேசுறேன், நான் அழகா இருக்கணும் ரொம்ப பெருமைப்படுறேன், எனக்கு முடி இருக்கணும் சொட்டையா உள்ளவங்களை சொட்டைங்கிறேன், நான் என் கால் நல்லா இருக்கணும் அடுத்தவங்களை பார்த்து நொண்டிங்கிறேன், நான் சுறுசுறுப்பா இருக்கணும் அடுத்தவங்களை பார்த்து வேலை செய்ய மாட்டேங்கிறான்னு சொல்றேன், நான் டெய்லி குளிக்கிறத பார்த்து அடுத்தவங்க குளிக்க மாட்டேங்கிறான்னு சொல்றேன்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா என்னுடைய உபத்திரவத்தை பார்க்கிலும் அக்கிரமத்தை தான் பார்க்குறீங்கப்பா.
அக்கிரமத்தை.
என் உபத்திரவத்தை பாருங்க ஆண்டவரே, என் குடும்பத்தில் உள்ள கடனை பாருங்கப்பா,
ஆமென். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
எங்க குடும்பத்தில் உள்ள கடனை பாருங்க, என் தகப்பனுக்குள்ள வேதனையை பாருங்க, குடும்பத்தில் உள்ள சம்பாத்தனையை பாருங்க, என் மகளை பாருங்க, என் மகனை பாருங்க, என் தாய் தகப்பனை பாருங்கப்பா. நேற்று நைட் இருக்கிறாங்க, இன்னைக்கு காலம்புரை இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க, இன்னைக்கு இருக்கிறாங்க நாளைக்கு இருக்க மாட்டேங்கிறாங்கப்பா.
ஹல்லேலூயா.
எங்க உடம்புக்குள்ள என்ன பண்ணுது எங்களுக்கு தெரியாது, ஆனாலும் நாங்கள் அடங்க மாட்டேங்கிறோம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
கடலே அடக்குகிற என் ஆண்டவர் உங்களை அடக்க எம்மாத்திரம்.
ஹல்லேலூயா.
உங்களை அடக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் போதும், உங்க வீட்டிலேயே உங்களை படுக்க வச்சிருவார்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
கேளுங்க பாப்பா ஆண்டவர்கிட்ட, மனசார கேளுங்க, மனசார கேளுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவநாமத்துக்கு மகிமை உண்டாக என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஹல்லேலூயா.
கர்த்தர் அவங்க ஒவ்வொரு நாளும் யோசனை பண்ணணும், ஒவ்வொரு நாளும் யோசனை பண்ணணும்.
ஸ்தோத்திரம்.
நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், பிள்ளையை கண்டிச்சு வளன்னு கேட்க மாட்டேங்கிறோம். பிள்ளைக்கு கீழ்ப்படுகிற நிறுத்து, கண்டிச்சிரு. இல்லைன்னா உன் பிள்ளை ஆண்டவர் கண்டிச்சா எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். பிள்ளைய கண்டிச்சுக்கோ. எகிரி பேசுனா அடிக்க சொல்லல, பேசாத என்கிட்ட பேசாத, விட்டுட்டு வெளில போ, நீ எங்க வேணாலும் போய் இருந்துக்க போ, நான் சொல்றதை கேட்டு இருக்கிறதுனா என்ன பண்ணு, இரு, இல்லைன்னா வெளில போயிரு. அப்பதான் அந்த பிள்ளைக்கு தெரியும், நம்ம போனா 10 காசு கூட என்ன பண்ண முடியாது, சம்பாதிக்க முடியாது, ஒரு வேலை கூட சாப்பிட முடியாது, நம்மளுக்கு குடியிருக்கிறது வீடு கிடையாது, கட்டிக்கிறது துணி கிடையாது, குளிக்கிறதுக்கு இடம் கிடையாதுன்னு உன் பிள்ளைக்கு தெரியும்.
பிரயோஜனம்.
நீ தூக்கி தூக்கி இடுப்புல வச்சுக்காத, உன் பிள்ளை கடைசியில் தலையை மிதிப்பான்.
உன் பொண்ணு எகிரி பேசுவா, அல்லேலூயா. இல்லைன்னா உன்னையே மிரட்டுவா, நான் செத்து போயிடுவேன், ரோட்ல போய் விழுந்துருவேன். உழுவே என்னைக்கோ ஒரு நாளைக்கு சாவத்தானே போறோம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
உளுந்து சாவுனா போய் சாவு, மாலை இருந்து குதிக்கிறனா குதி சொல்லிப்பார். கண்டிப்பா குதிக்க மாட்டான், உன்னைய தள்ளிடுவான்.
ஸ்தோத்திரம்.
உன் பொண்ணு சாவ மாட்டான், உன்னைய தள்ளி விட்டுருவா. சும்மா வேஷம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சில பேர் செத்துருவேன், நான் செத்துருவேன் அப்படின்வாங்க. அவங்க உடம்புல லேசா ஒரு ஒரு ஊக்கிறது லேசா அப்படி குத்தி பாரு, ஐயோ ஐயோன்னு ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்து அழுவான். லேசா அப்படி ஊக்கு குத்துனா போதும், அந்த இடத்த பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பான். என்னாச்சோ என்னாச்சோ, ஓட்ட விழுந்துருச்சே ஓட்ட விழுந்துருச்சேன்னு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சாவுறதுக்கு எல்லாருக்கும் தைரியம் கிடையாது. ஒரு நொடி பொழுதுல நினைக்கிற கோபத்துல செய்யறாங்க ஒழிய எல்லாருக்கும் சாவுற தைரியமே கிடையாது. 37 6வது வசனம்.
அவர் உறைந்த மழையையும் கல் மழையையும் தம்முடைய வல்லமையின் பெருமழையையும்
அவர் உறைந்த மலையையும் கல்மழையையும் அவருடைய வல்லமையால் வருகிற பெருமழையையும் பார்த்து பூமியின் மேல்
பார்த்து பூமியின் மேல் பெய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறார்.
யார் செய்யறாங்க?
ஆண்டவர்.
எங்காச்சும் குரான்ல எழுதியிருக்கான்னு காட்டுங்க பார்ப்போம்.
ஹல்லேலூயா.
எங்காச்சும் பகவத்கீதையில எழுதியிருக்கான்னு காட்டுங்க பார்ப்போம். என் ஆண்டவர் சொல்றாரு, மழை எங்க பெய்யணும் நான் தான் முடிவு பண்றேன்.
ஆமென். ஹல்லேலூயா.
தொர தொரன்னு ஊத்தணுமா, 10 நாளைக்கு சேர்ந்து ஊத்தணுமா, இந்த மெட்ராஸ் அழிஞ்சுக்கிட்டே இருக்கணுமா, வருஷம் வருஷம் அடிக்கிறாரு, திருந்துதா ஏதாச்சும்?
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
நல்லா கேளுங்க, இந்தியாவிலேயே அதிகமா மழை பெய்யுற ஒரு இடம் இருக்கு. படிச்ச பிள்ளைங்க கை தூக்கு பார்ப்போம், எனக்கு தெரியும்னு சொல்லி.
சிரபுஞ்சி.
அஸ்ஸாம்ல சிரபுஞ்சின்னு ஒரு இடம் இருக்கு.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
24 நேரம் மழை பெய்யும், இது வரைக்கும் வெள்ளம் வந்ததில்லை. 24 மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து அதிகமாக எங்க மழை பெய்யும்? கேரளாவில். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கேரளாவில் மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும், எங்காச்சும் வெள்ளம் வருதா? மழை பெஞ்சு எங்காச்சும் இது பண்ணுதா? ஆனா முடிவு பண்ணாருன்னு வச்சுக்கோ, கல்லு மழையை பாறை கூட என்ன பண்ணிடும், சரிஞ்சுக்கிட்டு வெளில வந்துடும்.
உடஞ்சி ஹல்லேலூயா.
அவன் நினைச்சுக்கிட்டு இருக்க நம்மளுக்கு ஒண்ணுமே ஆகாதுன்னு, இரும்புல செஞ்சிருக்கேன்னு நினைக்காத நீ இன்னைக்கு மனம் மாறணும்.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
அப்படி வாசிக்கலாம் அந்த வசனத்தை
அவர் உறைந்த மழையையும்
நல்லா பாருங்க. பனியையும்
கல் மழையையும்
ஆலங்கட்டி மலை மேல பொத்து பொத்து ஆலங்கட்டி மலையையும்
தம்முடைய வல்லமையின் பெருமழையையும்
தம்முடைய வல்லமையினால் வருகிற தொடர்ந்து பெய்கிற பெருமழை, சொல்ல வந்துருமா, அதிக கனமழை பெய்யும், மிக அதிக கனமழை பெய்யும் பெருமழையையும் பார்த்து
பார்த்து பூமியின் மேல் பெய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறார்.
பூமியில போய் இந்த இடத்துல பெய்யுன்னு என்ன பண்றாராம், அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் பெய்யுது.
கட்டளையிடுகிறார். ஹல்லேலூயா.
படிச்சு பார்த்திருக்கீங்களா? மழையை பார்த்து பெய்யுங்கிறாரு, கடலை பார்த்து வெளியில வந்து இந்த ஊரை மூடி போடுங்கிறாரு. உன்னைய அழிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அவருக்கு?
ஹல்லேலூயா.
மன்னிச்சுக்கிட்டே இருக்காரு உன்னைய, மறந்துடாத.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
எகிர்றது, நான் யாரு தெரியுமா, நீ ஒண்ணுமே இல்லை.
ஹல்லேலூயா.
நீ ஒண்ணுமே இல்லை. அல்லேலூயா. நான் யார் தெரியுமான்னு சொல்லாத நிமிட்டுக்கு தேவநாமத்துக்கு மகிமை அடிச்சு வைக்கிறேன். இது தொடர்ச்சி அடுத்த வாரத்தோட எல்லாரும் எழுந்து நிற்கலாம். தேவநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக அடிச்சு வைக்கிறேன். மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த உலகாய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவர் அந்யோன்ய ஐக்கியம் சிநேகம் அனைவரோடும் இன்று கொண்டு முடிவு சதா காலங்களிலும் உங்களோட உங்கள் பிள்ளைகளோடு இருப்பாராக என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்கள் குடும்பத்தை வர்த்திக்க செய்வாராக. உங்கள் முழு குடும்பத்தையும் பொறுப்படுத்திக் கொள்வாராக, ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. குதிரை எத்தனை நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும்? ஜெயமோ கர்த்தரோட. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அல்லேலூயா.